தென் மாவட்டங்களை கனமழை வந்து குறி வைத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா தென் மாவட்ட பகுதிகளில் நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நாளுக்கு நாள் அதிகமாக போகுது. ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு மழை ரொம்ப பற்றாக்குறையாக இருந்தது. எல்லா மழையும் வட தமிழ்நாட்டுக்கே வ போகிற மாதிரி தெரியுது. எங்களுக்கு எந்த மழையுமே இல்லையா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். ஆகவே நண்பர்களே, இந்த பகுதிகள் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக முக்கியமாக இந்த வானிலை அறிக்கை துவக்கத்திலே நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் சென்னையிலிருந்து திருச்சி வரை இருக்கக்கூடிய அனைத்து வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் நம்ம பார்க்கலாம். நீங்கள் அதற்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் அடுத்து வரும் நாட்களில் மழை எந்த தேதியில, புயல் எந்த நாட்களில் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆகவே நீங்கள் எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்பானது கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏற்கனவே நிறைய மாவட்டங்களில் மழை பதிவாயிருக்குங்க. மழை வராமலாம் கிடையாதுங்க. நிறைய இடங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அறுபது சதவீதம் வரைக்கும் அறுபது சதவீதம் வரைக்கும் கணிசமாக நிறைய பகுதிகளில் மழை அப்படிங்கிறது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பதிவானது. ஆனால் பகுதியாக மழை பெய்தது. ஒரு சில இடத்துல பார்த்தா மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை, சில இடத்துல வானம் மேகமூட்டமாக பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை வந்து பதிவாச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நேரடியாக தமிழகத்தில் கரை கடக்காத ஒரு சூழ்நிலை தான் பகுதி பகுதியாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. குறிப்பா வருகிற நாட்கள்ல தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கனமழையும் ரொம்ப தீவிரமா பதிவாகும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. அதுல எங்கெங்க கனமழை வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று, நாளை, நாளை மறுநாளிலும் கணிசமாக நமக்கு மழை அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த நான்கு மாவட்டங்கள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல வலுவான கனமழையும் சற்றே தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர கடல் ஒட்டிய பகுதிகள் மற்றும் விருதுநகர் போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் ஒரு நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு ச விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். அதனால மாவட்டத்தின் பெயரை போட்டு கனமழைன்னு போடுறதுனால வெள்ளப்பெருக்கு வந்துருமோ அப்படின்னு பயந்துராதீங்க. அதாவது ஒரு மணி நேரம் தான் மழை இருக்கும். அரை மணி நேரத்திலேருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் மட்டுமே மழையாக எதிர்பார்க்க முடியும். சில இடங்கள்ல இரண்டு மணி நேரங்கள் வரைக்கும் மழை சீராக நீடிக்கலாம். ஆகவே தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த நான்கு மாவட்டங்கள்ல உறுதியான மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் மிதமான மழை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெல்டா பகுதிகளில் மிதமான மழையாக நம்ம எடுத்துக்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இந்த டெல்டா மாவட்டத்தில் ஒரு லேசான மழை இல்லைன்னா ஒரு மிதமான மழை, அவ்வளோதான். அதாவது ரொம்ப தீவிரமான மழையா இல்லாமல் ஓரளவு ஒரு வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு மழையாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் குறைந்து சீராக ஒரு மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவு மற்றும் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் டெல்டா பகுதி முழுவதுமாக மிதமான மழை, அதாவது ஒரு சென்டிமீட்டர்லேருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் மிதமான மழைங்கிறதுனால சற்று குறைவான மழை அளவே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற இடங்களிலும் பரவலாக மிதமான மழையாக தான் இருக்கும். சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற இந்த மேற்கு தொடர்ச்சியில கூட நமக்கு மிதமான மழையாக தான் எதிர்பார்க்கப்படுது. அப்போ பாருங்க, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக விட்டு விட்டு ஒரு சீரான நிலைமையில நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக கண்டிப்பா அதிகரிக்கும். அப்போ மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தது இல்லையா? இனி வரும் நாட்கள் கொஞ்சம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கணிசமா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய மாவட்டங்கள் நம்ம அறிவிப்புகளில் கொடுக்காம இருக்கிறோம் பாருங்க. நிறைய மாவட்டங்கள் அறிவிப்புகளை கொடுக்காம இருக்கிறோம். அந்த மாவட்டத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இந்த மாவட்டத்தினுடைய பெயரை போடாததுனால மழை வராது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. லேசான மற்றும் மிதமான மழையாக வட தமிழக கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். வரும் நாட்கள்ல வட தமிழக கடலோரத்துல மழை தீவிரம் சற்று குறைந்து தென் மாவட்டத்துல இப்போ நமக்கு அதிகமாக போகுது. அதனால தான் இந்த வானிலை அறிக்கை ஆரம்பத்திலேயே தென் மாவட்டங்களையும் டெல்டா டெல்டாவில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களையும் நம்ம பார்த்து பேசியிருந்தோம். ஆகவே இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை வட தமிழகத்தில் வரும் நாட்கள்ல சற்று குறைவாகவும் தென் தமிழகத்தில் அதிகமாகவும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை பதிவாயிருக்கு. சில இடங்கள்ல மழை பெய்யாம வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எங்கெல்லாம் நமக்கு மழை இல்லாம இன்னும் பகுதியாக மழை வந்து பதிவாயிருக்கோ அங்கேயும் வரும் நாட்கள்ல மழை கிடைக்கும். அதனால நவம்பர் மாதம் தானே, மழை இனிமே வராது போல, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் சாதாரணமா நினைக்காதீங்க. வடகிழக்கு பருவமழை இனிமே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ஏன்னா அதற்கான தேதியும் நம்ம கொடுத்துட்டோம். நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுங்கிற தேதி நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். அதனால நவம்பர் இருபது அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்வுகள் உருவாக ஆரம்பிச்சிடும். மறுபடியும் பழையபடி நிகழ்வுகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நெருங்க ஆரம்பிக்கும். அதிக மழை கண்டிப்பாக கிடைக்கும். நவம்பர் இறுதி, டிசம்பர் முதல் வாரத்தில் அதிக மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் காற்றுடைய திசைகள் சில மாற்றங்கள் தற்போது ஏற்பட்டாலும் மீண்டுமாக வடகிழக்கு பருவக்காற்று வலுவான பருவக்காற்று பொறுத்தவரை நவம்பர் பதினைந்துக்கு பிறகு எதிர்பார்க்கப்படுது. அதனால் உஷாராக இருந்துக்கோங்க, ரெடியாக மறுபடியும் தயார் நிலையில் இருங்க.
எல்லா பகுதிகள், கடலோர மாவட்டங்கள் மீண்டுமாக நம்ம உஷார் நிலையில நவம்பர் இருபதுக்கு அப்புறம் இருந்தாகணும். ஏன்னா அடுத்தடுத்து கண்டிப்பா இதற்கு அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதியெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு அடுத்து நேரடியாக புயல் சின்னங்கள் தான் தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அப்படி இல்லைன்னா புயல் சின்னம். இந்த இரண்டுல தான் ஏதேனும் ஒன்று தமிழகத்துல இனி வரும் அந்த நவம்பர் இருபதுக்கு அப்புறம் வரும் நாட்கள்ல கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால உள் மாவட்டங்கள் அதிக பயன் பெறும். ஏன்னா வட தமிழ்நாட்டுல ஒரு தாழ்வு பகுதி கரையை கடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷமும் உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் அதிக பயன் பெறும். ஏன்னா கடந்த ஃபெங்கல் புயல் போலவே இது இதுவும் நமக்கு வந்து உள் மாவட்டங்களின் வழியாக பயணிக்கும் போது கண்டிப்பா அதிக மழை பொழிவும் நிச்சயமா வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் சின்னம் பொறுத்தவரை தமிழகத்திற்கே நூறு சதவீதம் வருவதற்கான சாதகமான சூழ்நிலையும் தற்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் சொல்றோம் நவம்பர் இறுதியில நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியிலையும் கணிசமா இப்ப மழை பெய்ய ஆரம்பிக்கும். வருகிற ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகள் பனி பன்னிரெண்டு, பதிமூன்று வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல லேசான மழை, மிதமான மழையாக பெய்ய ஆரம்பிக்கும். தேனி, தென்காசியில மழையே கிடையாதான்னு கேட்டிருந்தீங்க. மழை வரும். அடுத்து வரும் ஓரிரு நாட்கள்ல மிதமான மழை மட்டும் தேனி, தென்காசியில பதிவாக வாய்ப்பு. கன்னியாகுமரி வானம் ஓரளவு மேகமூட்டம். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல ஓரளவு லேசான மழை மட்டும் பதிவாகும். மீண்டுமாக பனிப்பொழிவு, அதிகாலை நேர பனிப்பொழிவை நம்ம தொடர்ந்து அந்த பகுதிகளில் எதிர்பார்க்கிறோம். அதனால் அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் பற்றி நம்ம இப்போ பேசியிருந்தோம். எல்லா பகுதிகளிலும் லேசான மழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கிறோம். அப்போ சென்னையில் வந்து கனமழை ரொம்ப தீவிரம் இருக்காதா அப்படின்னா சென்னையில் வந்து கனமழை ரொம்ப தீவிரம் இருக்க வாய்ப்பில்லை. லேசான மழையும் சில இடத்துல மிதமான மழையும் பகுதியாக தான் இனிமேல் வரும் நாட்களில் பதிவாகும். அதே தான் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களிலும் பகுதியான மழை பொழிவே கிடைக்க போகுது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.